சட்டம் இஸ்லாமிய நலன் காக்கும் சட்டம் என்பது உண்மையானால் ஜனநாயக அவையில் இதை பற்றி விவாதிக்க போதுமான இஸ்லாமிய உறுப்பினர்கள் இல்லையே என்பது தளபதி அவர்களை கேள்வியாக வினாவிக்கின்றார். இது இன்று பாஜக அரசு நிறுவியுள்ள ஒரு மோசமான பெரும்பான்மைவாத ஆதிக்க செயலாகவே நம்ம தமிழக வெற்றி. மீண்டும் ஒரு முறை இந்த அரசை எதிர்த்து கோஷங்கள் எழுப்புவோம்.
பேனர் கீழே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. waqf சட்ட மசோதாவை ஒன்றிய அரசை திரும்ப பெறு, ஒன்றிய அரசை திரும்ப பெறு. நிராகரிப்பு திருத்த மசோதாவை, waqf சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம், நிராகரிப்போம். பறிக்காதே, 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 பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே. தலையிடாதே, தலையிடாதே.
இப்போ வகுப்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக இப்போ போராட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாநிலம் முழுக்க நடந்துட்டு இருக்கு. அதில் கோவை மாநகர் மாவட்டமும் கலந்துக்கிட்டாங்க. இந்த போராட்டம் பற்றி சொல்லுங்கள்.
வகுப்பு சட்ட மசோதாவை நிறைவேற்றிய பாஜகவை எதிர்த்து கோவை மாநகர மாவட்டம் மற்றும் புறநகர் மாவட்டம் சார்பாக கழகத்தோழர்கள் ஒரு 500 பேர் பக்கம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றிய சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று முழுமையாக தமிழக வெற்றி கழக சார்பாக வேண்டுகோள்.
தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒவ்வொரு மாநகர்லேயும் வந்து தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்போ காவல்துறை வந்து உங்களுக்கு என்ன மாதிரி அழுத்தம் எதனா கொடுக்குறாங்களா?
ஒத்துழைப்பு தராங்க. தளபதி அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம வந்து பொதுவாக எதாக இருந்தாலும் முறைப்படி செய்யுங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் ஒத்துழைப்பு
மாநிலம் முழுவதும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கோவையில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த மாவட்ட செயலாளர் சம்பத் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார். இப்போ வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக வகுப்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்ட களம் வந்து எப்படி இருக்கு, உங்கள் தொண்டரோட மனநிலை எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க.
இந்த பிரிவினைவாத அரசியலை, இந்த ஒன்றிய பாஜக அரசின் செயல்போக்கை, அவங்களுடைய செயல்முறையை வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய அனைத்து பலத்தையும் இன்று எங்களுக்கு தளபதி அவர்கள் மூலமாக தொண்டருக்கு இன்றைக்கி வைத்திருக்கிறோம். அவங்க எல்லாருமே இன்று வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நமது சுதந்திர இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்று பிரிவினைவாதத்தை ரொம்ப ஆழமாக இன்று வைத்து கொண்டிருக்கிறாங்க. அதை எதிர்க்கக்கூடிய அனைத்து முன்னேற்பாடு எங்கள் தொண்டர்கள் இன்றைக்கி முன்னெடுத்து செஞ்சுருக்கிறாங்க. அவங்களோட அந்த உற்சாகமாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக அது இன்று நடக்கக்கூடிய பாஜக அரசை அவங்களுடைய போக்கை எதிர்த்து செய்யக்கூடிய அனைத்து பலங்களும் இன்று தொண்டர்கள் இருக்குன்னு நினைக்கும்போது சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் வந்து களத்தில் இயங்கிட்டு இருக்கு. இந்த களம் வந்து எப்படி இருக்கு? போராட்ட களம் வந்து நீங்கள் ஒரு புது கட்சியாக வரும்போது உங்களுக்கு அதெல்லாம் எப்படி உங்கள் மனநிலை எப்படி இருக்குது? அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்ட களம் தமிழக வெற்றி கழகம் இறங்குற இடங்கள் எல்லாம் ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் கிடைக்குது. இதை நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்க அடுத்த கட்டமாக?
இந்த தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சப்போ நாங்கள் பல போராட்டங்கள் நடத்திட்டு பார்த்துருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி எங்களுடைய ரசிகர் மன்றமாக இருந்த பொழுதும் சரி, நாங்கள் நற்பணி மன்றமாக இருந்த பொழுதும் சரி, மக்கள் இயக்கமாக இருந்த பொழுதும் சரி, நாங்கள் வந்து மக்கள் பிரச்சனைக்காக பல போராட்டங்கள் நாங்கள் முன்னெடுத்து நடத்தியிருக்கின்றோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் நம்மளோட தமிழ் சொந்தங்கள் படுகொலை செய்யப்பட்டு கொண்ட பொழுது தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களையும் ஒரே நேரத்தில் உண்ணாவிரதம் இருந்த ஒரே ஒரு அமைப்பு என்னென்னா தமிழக வெற்றி கழகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தளபதி ரசிகர் மன்றம் தான் நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் அன்று நடந்த நிகழ்ச்சியின் பொழுது நம்மளுடைய அன்று ஆண்டு கொண்டு இருந்தக்கூடிய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து அவதூறாக இலங்கை மந்திரி ஒருத்தர் பேசும் பொழுது அவங்களுக்கு எதிராக கண்டன குரல் எழுப்பியது, அன்று ஆர்ப்பாட்டம் அவங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியது வந்து தமிழக வெற்றி கழகம் தான் முன்னர் சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இலங்கை இராணுவத்தால் நமது தமிழக மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது சரி, அதுக்கு முதலாக இருந்த களத்தில் இருந்தது தளபதி அவர்கள் தான். அவங்களுக்கு பின்னாடி தொண்டராக தான் சொல்கிறோம். ஆனால் பல களங்களை நான் பார்த்தவங்க. இன்று தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு அமைப்புக்கு ஆனதுக்கு பிறகு நாங்கள் அந்த ஒரு முன்னெடுப்பை இன்றைக்கி ஒரு அதிகப்படுத்தி ஒரு படி மேலே கொண்டு போயிருக்கோம். ஆனால் நாங்கள் களங்களில் பார்த்தது மக்களுக்காக போகிறது நாங்கள் முன்னிருந்து செஞ்சுருக்கோம் சொல்லிக்கிறோம். இனி வருங்காலங்களில் இதோடைய எழுச்சி இனி அதிகப்படியாக தான் போகுன்ற நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் முக்கியமான ஒரு கேள்வி, களத்தில் தொண்டர்கள் இருக்காங்க, தலைவர்கள் இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எதிர்கட்சிகள் உங்கள் மேலே வைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
எங்களுடைய தளபதி அவர்கள் ஆணைப்படி தான் ஒவ்வொன்றும் நடந்து கொள்கிறார். அவர் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருக்காரு, என்னுடைய இந்த கடைசி படம் 69 படம் முடித்த பிறகு முழு நேரமாக தமிழக மக்களின் நலனுக்காக அவங்க கூடயே மட்டும்தான் என்னுடைய பயணங்கள் இருக்கப்போன்னு தளபதி சொல்லியிருக்காரு. எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லை, அவருக்கு அதை சொன்னாலும் சரி, இப்போ வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் முதல் குரல் தளபதி அவர்கள் தான் கொடுத்துட்ருக்கிறாரு. நீங்கள் முதல்ல பார்த்துக்கணும். பரந்தூர் பிரச்சனை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எத்தனை பேர் சொன்னாங்க, பல பேருக்கு பரந்தூர் பிரச்சனை என்னன்னே தெரியாமல் இருந்தவங்களை பற்றி இன்றைக்கி தமிழகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் வந்து இன்றைக்கி அனைத்து உலக மீடியாவின் திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு தளபதி அவர்கள் தான் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் பேசுறதுக்கு அப்புறம் தான் பரந்தூரை பற்றி என்னன்னே எல்லாரும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு பல பேர் அதை வச்சு அதுக்கப்புறம் பரந்தூரில் இவ்வளோ பெரிய அநியாயம் நம்மளுடைய விவசாயிகளுக்கு நடக்கிறதே தெரிஞ்சது. அதனால் மக்களோட எழுச்சியே நம்ம அதிகமாக இருக்குன்னு சொல்லிக்கணும்.
2026 எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி இப்போது அது வரைக்கும் வந்து எதிர்கட்சியாக நம்ம கட்சி தான் செயல்படும் அப்படின்னு உங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. அது அந்த வகையில் வந்து நீங்கள் கோவை சைடில் இருந்து நீங்கள் வந்து எந்த மாதிரி போராட்டங்கள்லாம் அடுத்தடுத்து வருங்காலங்களில் நீங்கள்?
தளபதி சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்பிளாகவே பார்த்துக்கலாமே. நீங்கள் மக்கள் பிரச்சனைக்கு முதல்ல யார் முன்னே நிற்கிறாங்களோ அவங்க தான் எதிர்கட்சி. மக்கள் பிரச்சனைக்கு முதல்ல முதல்ல இருக்கக்கூடிய கட்சி இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகம் தான். அதனால் தமிழக வெற்றி கழகம் தான் இன்றைக்கி எதிர்கட்சியாக செயல்படுகிறது. நீங்கள் எல்லாரும் மக்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம சொல்ல வேண்டியதில்லை. மக்களுடைய பார்வையே இன்று வந்து ஆளுங்கட்சி செய்யக்கூடிய அநியாயங்களை முதல்ல எதிர்த்து கூறக்கூடிய ஒரு கட்சின்னு தமிழக வெற்றி கழகம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் மக்களே தான் எங்களை எதிர்கட்சியாக நினைச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அதை நாங்கள் வரவேற்கிறோம். இனி வருங்கால 2026 வரைக்கும் எதிர்கட்சியாக இருப்போம். 2026க்கு பிறகு மக்கள் ஆட்சியாக, மக்களின் ஆட்சியாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக ஆட்சியாக அமையும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக இங்கே போராட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. கரெக்டாக வட்டாட்சியர் அலுவலகம் எதிராக இந்த போராட்டம் நடந்திருக்கு.
சிறுபான்மை மக்களை சிறுபான்மை சிறுபான்மை சிரிக்காதே, விதைக்காதே, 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 மத வேற்றுமையை விதைக்காதே, மத வேற்றுமையை விதைக்காதே. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மதசார்பின்மையை பாதுகாப்போம், பாதுகாப்போம், மதசார்பின்மையை பாதுகாப்போம், பாதுகாப்போம். காப்போம், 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 காப்போம். சிறுபான்மை மக்களை காப்போம், காப்போம், சிறுபான்மை மக்களை காப்போம், காப்போம். மீறாதே, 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 மீறாதே. அரசு மீறாதே, அரசு மீறாதே. தூண்டாதே, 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 சீண்டாதே, சீண்டாதே, சீண்டாதே.